Shiva media YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வார வீடியோவில் sathiyamangalam ரேஞ்சராக இருந்த சிதம்பரம் வீரப்பன் குழுவினரோடு ஒரு சின்ன கைகலப்பு மோதல் நடக்குது. இந்த மோதலில் வீரப்பனால் ரேஞ்சர் சிதம்பரம் சுட்டுக் கொல்லப்படுறாரு. ரேஞ்சர் சிதம்பரம் சுட்டுக் கொல்லப்படுறதுக்கு மிக முக்கியமான காரணம் வீரப்பனுடைய அண்ணன் கூசமாதையன் உள்ளிட்ட அஞ்சு பேரை கர்நாடக வனத்துறை அலுவலரான D C F ஸ்ரீநிவாஸ் கைது செய்து சட்டவிரோத காவலில் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ஹைபிஎஸ் கார்பஸ் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் இவங்களை கொண்டு வந்து ஆஜர்படுத்த சொல்லி பெங்களூர் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து அந்த வழக்கிலிருந்து ஸ்ரீனிவாஸ் தப்பிக்கிறதுக்காக இந்த அஞ்சு பேரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலிருந்து தமிழ்நாட்டினுடைய தலமலை வனச்சரகராக இருந்த ரேஞ்சர் சிதம்பரத்திட்ட ஒப்படைச்சு அவர் மேலே ஒரு பொய் கேஸ் போட சொல்கிறாரு. அந்த பொய் கேஸ் போட்டதனுடைய விளைவாக தான் வீரப்பன் ரேஞ்சர் சிதம்பரத்தை சுட்டு கொன்னார் அப்படின்னு பார்த்தா, நம்ம விசாரித்த வகையில் ரேஞ்சர் சிதம்பரமும் ரொம்ப நேர்மையாக காடுகளை காப்பாற்ற வேண்டும்ங்கிற எண்ணத்தில் வாழ்ந்த ஒரு அதிகாரியாக தான் தெரிகிறாரு. அதே நேரத்தில் D C F ஸ்ரீனிவாசும் கர்நாடகாவில் காடுகளை காப்பாற்ற வேண்டும், காட்டில் உள்ள உயிரினங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் ரொம்ப சின்சியராக வேலை செஞ்ச ஒரு அதிகாரியாக தான் தெரியுது. இந்த ரெண்டு பேருக்கு இடையில எப்படி ஒரு நட்பு ஏற்பட்டது? ஒரு மாநிலத்தை சேர்ந்த வனத்துறை அதிகாரிகள், அதாவது sathiyamangalam ரேஞ்சில் இருக்கிறவங்க அந்தியூர் ரேஞ்சிலேயோ அல்லது ஈரோடு ரேஞ்சிலேயோ அல்லது மேட்டூர் ரேஞ்சிலேயோ இருக்கிற ஒரு அதிகாரிகிட்ட தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒரு குற்றவாளியை அவங்களுடைய எல்லையில் கைது செய்ததை சொல்லி பொய் வழக்கு போடுறதுங்கிறது சாதாரணமாக நடக்கிறது தான். இன்றைக்கும் கூட காவல்துறையில் ஒவ்வொரு காவல் நிலைய எல்லையிலும் நடந்த ஒரு குற்றத்துக்கு பக்கத்தில் இருக்கிற காவல் நிலைய எல்லையில் கூட அவங்க மேலே வழக்கு போட்டு அவங்களுடைய நடவடிக்கையை முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு மாநிலத்துக்குள்ளே நடக்கலாம். ஆனால் கர்நாடக மாநில வனத்துறை அதிகாரி ஒருத்தருக்கு தமிழ்நாடு வனத்துறை அதிகாரி எப்படி ஒத்துழைப்பு கொடுத்தாரு? கர்நாடக மாநில வனத்துறை அதிகாரி பிடிச்சி வச்சிருந்தவரை இவர் ஏன் வாங்கினார்? இவங்களுக்கு இடையில் ஒரு பெரிய இணைப்பு அல்லது ஒரு நெட்வொர்க்காக இருக்கணும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி விசாரித்தேன். இந்த விசாரிக்கும் போது எனக்கு ரொம்ப பெரிய போராட்டமே நடத்த வேண்டியதாகிட்டது. அந்த போராட்டத்தின் விளைவாக D C F ஸ்ரீனிவாசுக்கும் ரேஞ்சர் சிதம்பரத்துக்கும் நெருங்கிய தொடர்பு எப்படி ஏற்பட்டதுங்கிறதை பற்றிய ஒரு உண்மை தெரிஞ்சுது. இதை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதிக்கு கொஞ்சம் பின்னோக்கி போகணும். எண்பத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாம் தேதி அன்னைக்கு sathiyamangalam வனத்துறை அலுவலகத்துக்கு சாம்ராஜ்நகர் மாவட்ட வனத்துறை அலுவலகத்திலேருந்து ஒரு டெலிகிராம் வருது. இப்போ அந்த தந்திங்கிற சிஸ்டமே இல்லாமல் போயிட்டுது. அதனால் இன்றைக்கி இருக்கிற பாதி பேருக்கு தந்தினா தெரியாது. அந்த காலகட்டங்களில் தந்தி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவசர செய்திகளை ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு கொடுக்கணும்னா நேரடியான தொலைபேசி வசதி இல்லாத காலத்தில் தந்தி முறையை தான் பயன்படுத்தி வந்தாங்க. அப்படி ஒரு நாள் சாயங்காலம் ஒரு நாலரை மணிக்கு sathiyamangalam ரேஞ்சர் அலுவலகத்துக்கு ஒரு தந்தி வருது. அந்த தந்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மைசூர் மாவட்டம் சாமராஜ் நகர் வட்டம் சிக்கோலா அணைக்கு பக்கத்தில் இருக்கிற கோரமடுவு தொட்டி அப்படிங்கிற ஊரை சேர்ந்த ஐம்பது யானை வேட்டை தந்த கடத்தல்காரர்கள், அதாவது யானையை கொன்று தந்தம் எடுக்கிற அந்த கடத்தல்காரர்கள் தமிழ்நாட்டினுடைய காரப்பள்ளம் ஆசனூர் வனப்பகுதிக்குள்ளே புகுந்து ஒரு மூணு நாளாக வேட்டையாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அந்த வேட்டை கும்பல் இரவு ஒரு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளாக காரப்பள்ளம் வழியாக புளிஞ்சூர் வந்து அங்கிருந்து கோரமடுவு தொட்டிக்கு வருவாங்க. அதனால் சாமராஜநகர் மாவட்ட வன அதிகாரிகள் ஒரு பெரிய படையோடு நாங்கள் அங்கே வந்துடுறோம். தமிழ்நாடு வனத்துறை அதிகாரிகளும் Sathiyamangalam ரேஞ்சர், ஆசனூர் ரேஞ்சர் தலைமையில் எவ்வளோ பேர் வர முடியுதோ நீங்கள் எல்லாமே காரப்பள்ளத்துக்கு இரவு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துடுங்க. ரெண்டு மாநில வனத்துறையும் சேர்ந்து அந்த ஐம்பது பேரில் எவ்வளோ பேரை கைது செய்ய முடியுதோ அவ்வளோ பேரை கைது செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு தந்தி கொடுத்துருக்காங்க. இந்த தந்தி ஏப்ரல் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அன்றைக்கி சாயங்காலம் நாலரை மணிக்கு Sathiyamangalam அலுவலகத்துக்கு வருது. Sathiyamangalam வனச்சரகராக இருந்த சுருளிவேல் அப்படிங்கிறவர் அவருடைய தலைமையில் ஒரு ஆறு பேரை கூட்டிகிட்டு இவரோடு சேர்ந்து ஏழு பேர் மொத்தம் ஆசனூர் போகிறாங்க. ஆசனூர்லேருந்து வனத்துறை அதிகாரிகள்லாம் ரெடி பண்ண பார்க்குறாங்க. அங்கே எல்லாமே ஏற்கனவே வீட்டுக்கு போயிட்டதுனால யாரும் ஆள் கிடைக்கல. இருந்தாலும் அங்கே இருக்கிற அந்த அலுவலகத்தில் தகவலை சொல்லிவிட்டு இரவு எட்டு மணிக்கு காரப்பள்ளம் போயிடுறாங்க. காரப்பள்ளம் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்குமான எல்லை. தமிழ்நாடு வனத்துறையுடைய சோதனை சாவடி இப்போ ஒரு ரெண்டு ஆண்டுகளாக செயல்படுது. வீரப்பன் நடமாட்டம் இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அந்த இடத்துல சோதனை சாவடியை மூடிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு சோதனை சாவடி போட்டிருக்காங்க. அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்கும். அந்த இடத்துல அப்போ சில கடைகளும் ஒரு வனத்துறை சோதனை சாவடி தமிழ்நாட்டுக்கு சொந்தமானதும் இருந்திருக்கு. அங்கே கொண்டு போய் வண்டி நிறுத்திட்டு அங்கிருந்து மேற்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அந்த காட்டுப்பகுதிக்கு போயிடுறாங்க. தமிழ்நாடு வனத்துறை அதிகாரிகள் சரியாக ஒன்பது மணிக்கு அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தாலும் கர்நாடகாவிலேருந்து ஒரு பெரிய டீமோடு வர்றதா சொல்லியிருந்த வனத்துறை அதிகாரிகள் ஏதோ காரணத்தினால அங்கே வர முடியாமல் போயிட்டுது. அதனால் இவங்க அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. கர்நாடக வனத்துறை அதிகாரிகள் சொல்லியிருந்த மாதிரியே இரவு பத்து மணிக்கு கோரமடுவு தொட்டியை சேர்ந்த ஆண் பெண் அப்படின்னு ஒரு ஐம்பது யானை தந்த வேட்டைக்காரர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சிலர் யானை தந்தமும் வச்சுருக்காங்க. எல்லாருமே நாட்டு துப்பாக்கி வச்சுருக்காங்க. எண்ணிக்கையில் குறைவாக இருந்த தமிழ்நாடு வனத்துறை அதிகாரிகள் அவங்கள மிரட்டி கைது பண்ண பார்க்குறாங்க. முடியல. கடத்தல்காரர்கள் கல் எடுத்தடிக்கிறாங்க. நாட்டு துப்பாக்கியை வானத்தை நோக்கி சுடுறாங்க. ஒரு சிக்கலான சூழல் வந்துடுது. இவங்க போயிருந்தது ஏழு பேராக இருந்தாலும் துப்பாக்கி ஒன்று தான் கொண்டு போயிருக்காங்க. கர்நாடக வனத்துறை அதிகாரிகள் வருவாங்க, அவங்களோட ஜாயிண்ட் ஆப்ரேஷனுக்காக தான் நம்ம சப்போர்ட்டுக்கு போக போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் போனதுனால இவங்க அவங்கள திருப்பி சொல்கிறதுக்கும் எதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போகுது. இருந்தாலும் தங்களை நோக்கி அதிகப்படியான எண்ணிக்கையிலான கர்நாடக கடத்தல்காரர்கள் வர்றதுனால இவங்க தப்பிச்சு வெவ்வேறு இடங்களுக்கு ஓடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு காட்டுக்குள்ளே வனத்துறை அதிகாரிகளை கடத்தல்காரர்கள் துரத்தவும் ஒரு கட்டத்தில் தங்களை காப்பாற்றிக்க முடியாத சூழல் இருந்த தமிழ்நாடு வனத்துறை அதிகாரிகள் ஆள் ஆளுக்கு பிரிஞ்சிடறாங்க. அப்போ ரேஞ்சர் சுருளிவேல் தன்னுடைய கையில் வச்சுருந்த ஒரே ஒரு டபுள் பேரல் கன்னில் ஒரு நாலஞ்சு ஃபயர் அடிக்கிறாரு. இது கடத்தல்காரர்கள் நம்ம மேலே மீண்டும் தாக்குதல் நடத்த வரக்கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கையில் தான் அவர் சுட்டதா அப்போ பணியாற்றின வனத்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க.
ஆனால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தும் போதே தமிழ்நாடு வனத்துறை அதிகாரிகள் ஏழு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு ஓடிடுறாங்க. ரேஞ்சர் வேற ஒரு பகுதியில் போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துங்கிறது இவங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட இரவு பதினொன்று, பதினொன்றரை, பன்னெண்டு மணி அளவில் காட்டுக்குள்ளே தனித்தனி இடங்களுக்கு பிரிஞ்சு போனவங்க எங்கேயாவது சத்தம் கேட்குதா, ஒருவேளை இவங்க தனியாக சத்தம் போட்டு சிக்னல் கொடுத்து இன்னொருத்தரை சந்திக்கிறதுக்காக எடுக்கிற முயற்சியில் கடத்தல்காரர்கிட்ட சிக்னல் சிக்கலாக போயிடும் அப்படிங்கிறனால பயந்து பயந்து ரோட்டில் வண்டி வாகனங்கள் போகிற சத்தத்தை கேட்குறாங்க. அந்த சத்தம் கேட்குறனுடைய அடிப்படையில் sathiyamangalam சாமராஜநகர் நெடுஞ்சாலைக்கு வந்து அங்கிருந்து போக்கு லாரியை பிடிச்சும் அந்த வழியாக அந்த வண்டி வாகனங்களை பிடிச்சும் நடந்தும் ஒருத்தர் ஒருத்தராக இரவு ஒரு மணியிலிருந்து விடிய காலை அஞ்சு மணி வரைக்கும் ஒரு நாலு பேர் அங்கே வந்து சேர்ந்துடுறாங்க. அதுக்கு பிறகு விடிய காலை ஆறு மணிக்கு தான் ரேஞ்சர் சுருளிவேல் தன்னுடைய ஜீப்பை அந்த காரப்பள்ளம் செக் போஸ்ட்டில் இருந்த ஜீப்பை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம ஆளு யாராவது வந்தாங்களான்னு கேட்குறாங்க. யாரும் இது வரைக்கும் வரலைங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னே செக் போஸ்ட்டுக்குள்ளே போய் தண்ணி குடிச்சு உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ஊழியரையும் கூட்டிக்கிட்டு ரேஞ்சர் சுருளிவேல் நேராக ஆசனூர் வனச்சரக அலுவலகத்துக்கு வந்துடுறாரு. ஆசனூருக்கு வந்து பார்க்கும்போது மணி ஆறே முக்கால் ஏழாயிட்டுது. ஏழு மணிக்கு அஞ்சு பேர் அங்கே வந்துடுறாங்க. இவர் ஒன்று ஆறு பேர் ஆயிட்டுது. இன்னொரு ஆள் சிவமல் அப்படிங்கிற ஒரு காடு காண, சிவமல் தாளவாடி மலைப்பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். அவருக்கு காடுகளை பற்றி எல்லாமே முழுமையாக தெரியும். எந்த பக்கம் போனாலும் ஒரு எட்டு எட்டரை மணிக்கெல்லாம் வந்துடுவார், நீங்கள் கவலைப்பட வேணாம். இப்போ நான் உடனடியாக அந்த ரெண்டாம் தேதிங்கனால அந்த மாதத்துக்கான சம்பள பணம் வச்சுருக்காரு. அதை வந்து கேர்மாளம், நாகரணை இந்த மாதிரி பகுதியில் இருக்கிற வனத்துறை ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கடைசியாக ஒரு பத்து மணிக்கு நான் திம்மம் செக் போஸ்ட்டில் வந்து அங்கே இருக்கிற ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு நாங்கள் ரெடியாக இருக்கேன். ஒருவேளை சிவமல் வந்தார்னா பத்து மணிக்கு திம்மம் செக் போஸ்ட் வர சொல்லி, இல்லைன்னா sathiyamangalam ஆஃபீஸ்க்கே வர சொல்லிடு அப்படிங்கிற தகவலை சொல்லிவிட்டு இவர் தன்னுடைய ஊழியர்கள் அஞ்சு பேரையும் கூட்டி ஜீப் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. கிட்டத்தட்ட விடிய காலை ஆறு மணி வரைக்கும் ஒரு பாறை மரவில் படுத்திருந்த சிவமல் அதுக்கு பிறகு அங்கிருந்து ஒரு பாறை குழியில் இருந்த தண்ணியில் முகத்தை கழுவி பல்ல விளக்கிட்டு அங்கே ஏதாவது இந்த ஏற்கனவே கர்நாடக கடத்தல்காரர்களோடு கைகலப்பு நடந்த அந்த இடத்தையெல்லாம் போய் பார்க்குறாரு. ஏதாவது ஆயுதங்கள், யானை தந்தங்கள் கிடக்குதா அப்படின்னு பார்க்குறாரு. எதுவுமே இல்லை. அருந்து போன செருப்பும் சிலருடைய தலை மேல் துண்டு, லுங்கி, வேட்டி இந்த மாதிரி பொருள் தான் கிடக்குது. அதையெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டு அங்கிருந்து நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை மணி அளவில் ஆசனூர் வனச்சரக அலுவலகத்துக்கு வந்துடுறாரு. அங்கே வந்த பிறகு தான் ஏற்கனவே ரேஞ்சர் சுருளிவேல் உள்ளிட்ட அஞ்சு பேர் அங்கே வந்துட்டு அங்கிருந்து சம்பளம் கொடுக்க போனது தெரியுது. சரி, இனிமேல் நம்ம ஆசனூர் செக் போஸ்ட்டில் போய் பிடிக்க முடியாதுன்ட்டு நேராக அவர் sathiyamangalam த்தை கிளம்பி போயிடுறாரு. இதுக்கிடையில் இந்த கடத்தல்காரர்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தல என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் காயம்பட்டுறாங்க. முத்தேகவுடா அப்படிங்கிற ஒருத்தரும் அவருடைய மகன் ரங்கசாமி அப்படிங்கிற ரெண்டு பேர் காயம்பட்டுறது. காயம்பட்டவங்களை தூக்கிட்டு அந்த கடத்தல்காரர்கள் புளிஞ்சூர் வழியாக கோரமடுவு தொட்டிக்கு போகிறாங்க. கோரமடுவு தொட்டிக்கு போகிறதுக்குள்ளே அந்த ரெண்டு பேருமே உயிரிழந்துடுறாங்க. அதுக்கு பிறகு வீட்டில் பணத்தை போட்டுட்டு அங்கிருந்து ஒரு டீம் புறப்பட்டு லாரி எடுத்துக்கிட்டு சாமராஜ் நகர் போகிறாங்க. அவங்களுக்கு வேண்டிய வைக்கலை பார்க்குறாங்க. அவங்களுடைய ஆலோசனையின்படி நாங்கள் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்த நேரத்தில் தமிழ்நாடு வனத்துறை அதிகாரிகள் வந்து எங்கள் வீட்டில் சோதனை போடணும், சந்தனக்கட்டை வச்சுருக்கீங்களா, யானை தந்தை வச்சுருக்கீங்களா, யார் யார் வேட்டைக்கு போனாங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள்லாம் யாரும் வேட்டைக்கு போகிறதில்ல, அப்பாவிங்க, விவசாய வேலை செஞ்சுருக்கிறோம், எங்களே அந்த மாதிரி சித்திரவதைன்னு சொன்னோம். அப்போ எங்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தலைன்னா வீட்டில் இருந்த ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் வழக்கினுடைய தன்மையை மாற்றி புகார் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அதிகாரிகள் மேலே ஒரு கடுப்புணர்வில் இருந்த சாம்ராஜ் நகர் போலீஸாரும் தமிழ்நாடு வனத்துறை அதிகாரிகள் மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணிட்டு உடனடியாக விசாரணை கிளம்புறாங்க. இதுக்குள்ளேயே அந்த பகுதியில் இருக்கிற முக்கியமான சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறனால கோரமடுவு தொட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற குள்ளூர், சிக்கோலா, கும்பாரக்குண்டி, புளிஞ்சூர் இப்படி பல ஊரில் முத்தேகவுடாவும் ரங்கசாமியும் செத்து போன செய்தி தீ மாதிரி பரவுது. இரவு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாலை மறியல் ஆரம்பமாயிருது. கர்நாடக மக்கள் எப்பவுமே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. உண்மை என்ன, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற பக்குவம் அவங்ககிட்ட அன்னைக்கும் இல்லை, இன்றைக்கும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. திடீர்னு ஒரு விஷயம்னா உடனடியாக உணர்ச்சி வசப்பட்டு சாலை மறியல் பண்ணுறது, வண்டி வாகனங்கள் அடிக்கிறது, தீ வைக்கிறதுங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் அந்த மக்களுக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இல்லை. இனி எதிர்காலத்தில் அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்த மாதிரி சூழலில் சாலை மறியல் ஆரம்பிச்சிருது. உடனே சாலை மறியலை கட ஒழுங்குபடுத்துறதுக்கும் போக்குவரத்தை சரி பண்ணுறதுக்கும் மைசூர்லேருந்து கூடுதல் போலீஸ் வருது. கர்நாடக அரசினுடைய உள்துறை அமைச்சருக்கு இந்த செய்தி போகுது. உடனடியாக இதை கவனத்தில் எடுத்து சீக்கிரம் நடவடிக்கை எடுக்க சொல்லி மைசூர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸுக்கு உத்தரவு வருது. அதை தொடர்ந்து ஒரு ஸ்பெஷல் போலீஸ் டீம் இங்கே வருது. முத்தேகவுடாவையும் அவருடைய மகன் ரங்கசாமியும் கொன்னதாக தமிழ்நாடு வனத்துறை மேலே கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு ரெண்டு பேருடைய உடலை எடுத்துகிட்டு போய் சாமராஜ் நகர் அரசு மருத்துவமனையில் வச்சதுக்கு பிறகு கொஞ்சம் நிலைமை கட்டுக்குள்ளே வருது. அந்த நேரத்தில் இரவு ரெண்டரை மூணு மணிக்கு தாளவாடி போலீஸ் இன்ஸ்பெக்டர் மணி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அவரை போய் சாமராஜ் நகர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுதாகரும் எஸ்ஐ மல்லேஷ் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் சுட்டத்தில் எங்கள் ஊர்க்காரங்க ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க, இதை பற்றி நம்ம ஒரு விசாரணை நடத்தணும், அவங்ககிட்ட ஒரு வாக்குமூலம் வாங்கணும், என்ன நடந்துங்கிறத பற்றி நாங்கள் ஒரு கன்ஃபெக்ஷன் வாங்கணும், போலாம் வாங்குறாங்க. மணியும் சாமராஜ் நகர் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரையும் எஸ்ஐயும் கூட்டிகிட்டு தாளவாடி வரும்போது காலையில் எட்டு மணி ஆயிடுது. எட்டு மணிக்கு ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆஃபீஸ் வந்து விசாரிக்கும் போது நேற்று இரவு ரைடுக்கு போன எங்கள் அதிகாரிகள் யாரும் இன்னும் வரல அப்படின்னு தகவல் கிடைக்குது. ஒரு ஒம்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. ஒம்பது மணிக்கு பிறகும் அங்கே ஆளுங்க யாரும் வராதனால அவங்க வந்தாங்கன்னா திரும்பவும் இந்த திம்மம் மலைப்பாதையில் தான் வரணும், நம்ம வழியிலேயே மடக்கி பேசிடுவோம் அப்படின்ட்டு தாளவாடி இன்ஸ்பெக்டர் மணி, சாமராஜநகர் இன்ஸ்பெக்டர் சுதாகர், சாமராஜநகர் உதவி ஆய்வாளர் மல்லேஷ் அவங்க டீம் அப்படியே நேரும் மீண்டும் திம்மம் மலைப்பாதையில் ஏறிட்டு இருக்காங்க. காலையில் பத்து மணிக்கு சொன்ன மாதிரியே சுருளிவேல் மற்ற இடங்கள்லாம் போய் சம்பளம் கொடுத்துட்டு திம்மம் செக் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு அங்கே இருக்கார். அப்போ போன இன்ஸ்பெக்டர் மணியும் இன்ஸ்பெக்டர் சுதாகரும் சுருளிவேலை சந்தித்து பேசுகிறாங்க. நேற்று ராத்திரி நீங்கள் கடத்தல்காரர்கள் மேலே நடந்த துப்பாக்கி சூட்டில் ரெண்டு பேருக்கு லேசாக காயம் பட்டுருச்சு, அதை பற்றி ஒரு விசாரணை நடத்த வேண்டியது இருக்குது, என்ன நடந்துங்கிறத வந்து நீங்கள் ஒரு வாய்மொழி அறிக்கை ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்துடலாம் வாங்கங்கிறாங்க. இல்லை நான் வர முடியாது, எங்கள் ஆஃபீஸர்கிட்ட பேசிட்டு தான் வர முடியும், எங்களோட ரைடுக்கு வந்திருந்த சிவமல் அப்படிங்கிற இன்னொரு கார்டு வரல, அவர் வந்துட்டு நாங்கள் எல்லாமே மேலே வரோம், மத்தியானம் ஒரு ஒரு மணிக்கு வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, நீங்கள் தெரியும் நைட்லேருந்தே தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கான போக்குவரத்து நின்று போச்சு, எங்கள் மக்கள் சாலை மறியல் அதுன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குது, என்னன்னு சொல்லி ஒரு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உடனே ரிப்போர்ட்டை சரி பெங்களூருக்கு அனுப்பிடுவோம், அதுக்கப்புறம் பிரச்சனை முடிஞ்சிடும், நீங்கள் வரலன்னா நாங்கள் சந்தேகத்தின் அடிப்படையிலேயே மீண்டும் சாலை மறியல், கல்வீச்சு, தமிழ்நாட்டு வாகனங்களை தீ வைப்பு, இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கிறாரு. இன்ஸ்பெக்டர் மணியும் வாங்க போயிட்டு வரலாம், நானும் கூட தான் வர்றேன், இதில் என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிறாரு. இவங்க சரி வேண்டாம் இருப்பா, என்னடா பண்ணுறது ஒரு சிக்கலாக இருக்கேன்ட்டு கிளம்பி போகிறாங்க. ஆசனூர் போலீஸ் ஸ்டேஷன் போனோடனே மணி அங்கேருந்து கலந்துக்கிறாரு. எல்லாரையும் வர சொல்லி டீ வாங்கி கொடுத்துட்டு ஈரோடு மாவட்ட எஸ்பிக்கு நான் ஒரு லெட்டர் கொடுத்துடணும், இப்போ கோர்ட்டுக்கு போகிற ரெடியாக இருக்கார், அவர்கிட்ட நான் ஒரு லெட்டர் எழுதி நைட்டு என்ன நடந்தது என்ன பிரச்சனைகளை பற்றி தெளிவாக ஒரு லெட்டர் கொடுத்துட்டு ஒரு மணி நேரத்தில் ஜீப் எடுத்துக்கிட்டு நான் சாம்ராஜ் நகர் வந்தால் நீங்கள் போங்கன்னு ரேஞ்சர் சுருளிவேல் உள்ளிட்ட அஞ்சு வனத்துறை அதிகாரிகளையும் அவங்களோட அனுப்பி விட்றாரு. அங்கிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் புளிஞ்சூர் வரைக்கும் போக வரைக்கும் சாதாரண நிலையில் வந்துக்கிட்டு இருந்த கர்நாடக காவல்துறை அதிகாரிகள் புளிஞ்சூருக்கு போகும்போது அவங்களுடைய பொசிஷனை மாற்றிக்கிறாங்க. புளிஞ்சூரில் ஏற்கனவே ஒரு ஆறு ஏழு வண்டி போலீஸ் வண்டி நின்றுட்டு இருக்குது. ஊரே அமைதியாக இருக்குது. சாலையில் பொதுமக்கள் கடைகள் எதுவும் திறக்கல, வீட்டுக்குள்ளேயே மக்கள் இல்லை, தெருவெங்கும் ரோடெல்லாம் எல்லாமே போலீஸ் மயமாக நின்றுட்டு இருக்குது. இவங்க போயிட்டு இருக்கும்போதே அந்த ஊர் எல்லையிலேயே கர்நாடகா போலீஸ் வண்டியை நிறுத்த சொல்கிறாங்க. நிறுத்தினோடனே ரேஞ்சர் சுருளிவேல் ஜீப்பில் இருந்த டிரைவரை இறங்கி போய் வேறு வண்டியில் இறங்குங்கிறாங்க. அவர் ஏன் நானே ஓட்டு வரேனுங்கிறாரு. வலுக்கட்டாயமாக பிடிச்சி அவரை கீழே இறக்கி விட்டு போலீஸ் வண்டியில் ஏற்றிட்டு ஒரு போலீஸ்காரர் வண்டி எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் சாம்ராஜ்நகர் காவல் நிலையத்துக்கு போன உடனே இந்த தமிழ்நாடு வனத்துறை அதிகாரிகள் ஆறு பேரும், ரேஞ்சர் சுருளிவேல் உள்ளிட்ட ஆறு பேரும் குற்றவாளிகளாக மாற்றப்படுறாங்க. அவங்களுடைய சூழ்நிலை சேரில் உட்காரக்கூடிய சூழலோடு இல்லாமல் தரையில் உட்கார வேண்டிய சூழல் வருது. அவங்க மேலே கொலை வழக்கு பதிவு செய்யப்படுது. கைது செய்யப்பட்டு நேரடியாக மைசூர் சிறைக்கு அனுப்பப்படுறாங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன நடந்தது எதுங்கிறதே தெரியாத அந்த சூழலில் மதியம் ஒரு பன்னெண்டே முக்கால் ஒரு மணிக்கு காடு சிவமல் sathiyamangalam வராரு. இங்கிருந்து ஒயர்லெஸ் மூலமாக போலீஸு கேட்டு, sathiyamangalam போலீஸார் ஆசனூர் போலீஸாரை கேட்டு, தாளவாடி போலீஸாரை கேட்டு திரும்ப சாமராஜநகருக்கு பேசி முடிக்கும்போது தமிழ்நாடு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆறு பேரும் முத்தேகவுடா ரங்கசாமி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. இனிமேல் இங்கிருந்தால் நமக்கு சிக்கல் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாரு காடு சிவமல். இவருக்கு வனத்துறையில் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லை. டக்குன்னு அவருக்கு ஒரு பேர் ஞாபகம் வருது, ரேஞ்சர் சிதம்பரம். அப்போ ரேஞ்சர் சிதம்பரம் சேலத்தில் இருக்கிற சோசியல் ஃபாரஸ்ட் விங்கில் ரேஞ்சராக இருந்துகிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே தான் அங்கேருந்து சேலத்துக்கு அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காரு. அவருடைய வீடும் சேலத்தில் இருக்கிறனால கொஞ்ச நாள் இங்கே இருக்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்துடுறாரு. அவரை பார்க்கறதுக்காக சிவமல் அங்கேருந்து இரவே சேலம் வந்துடுறாரு. ரேஞ்சர் சிவ சிதம்பரத்தினுடைய வீட்டில் தங்கி இருந்துட்டு மறுநாள் தான் அவரை பார்க்குறாரு. பார்த்து நடந்து சொன்னோடனே இங்கேருந்து ஒரு வாடகைக்காரர் எடுத்துக்கிட்டு ரேஞ்சர் சிதம்பரம் நேரடியாக சாம்ராஜ் நகர் போகிறாரு. D C F ஸ்ரீனிவாசை பார்க்குறாரு. அங்கிருந்து ஒரு வக்கீலை ஏற்பாடு பண்ணி மைசூர் ஜெயிலில் இருந்த ரேஞ்சர் சுருளிவேல் உள்ளிட்ட அஞ்சு பேரையும் பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் பண்ணிவிட்டு அங்கே ஒரு வக்கீலை வச்சு அவங்கள பெயில் எடுக்கிறதுக்கான அந்த அடிப்படை வேலைகளை செஞ்சுட்டு திரும்பவும் sathiyamangalam வந்து என்ன நடந்தது ஏதுங்கிறதெல்லாம் கார்டு சிவமல்கிட்ட விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு சாம்ராஜ் நகர் வனத்துறை அலுவலகத்திலிருந்து வந்திருந்த அந்த தந்தியினுடைய நகல், அவங்க கொடுத்திருந்த தந்தி, சாம்ராஜ்நகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல வன அலுவலகங்களில் கோரமடுவு தொட்டியை சேர்ந்த கடத்தல்காரர் மேலே உள்ள வழக்கு, தமிழ்நாடு காடுகளில் அவங்க வேட்டையாடுறதாக பதியப்பட்ட வழக்கு, அங்கே தொடர்ந்து கண்காணிக்கப்படக்கூடிய குற்றவாளிகள் யார், யார் யாரெல்லாம் யானை வேட்டைக்காரர், இந்த சம்பவத்தின் போது யார் யாரெல்லாம் வந்திருந்தாங்க அப்படிங்கிற அந்த விவரங்களெல்லாம் வாங்கி அதையெல்லாம் ஒரு ஆவணமாக மாற்றி மீண்டும் மைசூர் மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த வழக்கை பெயில் கேட்டு போட்டு ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால ரேஞ்சர் சுருளிவேலுக்கு பெயில் கிடைக்குது. மற்ற அஞ்சு பேருமே கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு பிறகு தான் பெயில் கிடைச்சிருக்கு. இந்த சூழலில் சேலத்திலேயே ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே தங்கியிருந்த காடு சிவமல்லுக்கு முன்ஜாமீன் வாங்கிடுறாரு. முன்ஜாமீன் வாங்கினதுக்கப்புறம் அவர் sathiyamangalam போயிடுறாரு. இந்த கேஸு ட்ரையல் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஆகுது. அந்த காலகட்டங்களில் தமிழ்நாடு வனத்துறை ஊழியர்களுக்கு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சம்பளம், ரேஞ்சருக்கே அறநூறுவா தான் சம்பளம் அப்படிங்கிற அளவில் தான் இருந்திருக்கு. இந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு இவங்களால் கேஸை நடத்த முடியல. ஒன்றே ஒன்று, தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்போ வனத்துறை இவங்களுக்கு கோர்ட்டுக்கு போகிறது வர்றதுக்கு மட்டும் லீவ் கொடுத்தது. பத்து நாளைக்கு ஒரு முறை, பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை சாமராஜ் கோர்ட்டுக்கு போகிறதே இவங்களுக்கு சரியாக இருக்குது. லீவு மட்டும் கிடைக்குதே தவிர செலவுக்கான பணம் கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழலில் அந்த கேஸில் நம்ம எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்த்த இந்த ஏழு பேரும் நமக்கு ரேஞ்சர் சிதம்பரம் இங்கே இருந்தாலும் தான் வசதியாக இருக்கும், அவர் இங்கே கொண்டு வந்துடுவோம், அவர் இருந்தாலும் நம்ம அதிகாரிகிட்ட பேசுகிறதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு கோயம்புத்தூர் இருக்கிற கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட்டை பார்த்து ரேஞ்சர் சிதம்பரத்தை sathiyamangalam சந்தனக்கட்டை குடோனில் வந்து வேக்கண்டாக இருக்குது, அந்த இடத்துக்கு கொண்டு வாங்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் தான் ரேஞ்சர் சிதம்பரம் மீண்டும் sathiyamangalam சந்தனக்கட்டை குடோனுடைய ரேஞ்சர் பொறுப்புக்கு வர்றாரு. அங்கே இருக்கும்போதும் இவங்களுக்கு கேஸ் நடத்துறதுல சிரமம் வருது. முக்கியமாக செலவுக்கு தான் பிரச்சனை வருது. ஏன்னா வக்கீலுக்கு ஏழு பேருக்கும் ஃபீஸ் கொடுக்கறது, கோர்ட்டுக்கு போயிட்டு வர்றது, ஒவ்வொரு வாய்தாவுக்கும் செலவு பண்ணுறதுங்கிறதுல இவங்களால் சமாளிக்க முடியாத செலவு வர்றதுனால இந்த ஏழு பேருமே சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. ரேஞ்சர் சிதம்பரத்தை sathiyamangalam ரேஞ்சருடைய ரெகுலர் டியூட்டி கொண்டு வந்துட்டோம்னா இந்த பண்ணாரி செக் போஸ்ட்லேயும் ஆசனூர் செக் போஸ்ட்லேயும் நம்ம ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டில் ஆளுங்க நிற்கும்போது ஏதோ லாரிக்காரங்க போகிற போகிறப்போ ஒரு ரூபா ரெண்டு ரூபா பணம் கொடுப்பாங்க. மற்ற அதிகாரிகளாக இருந்தால் அதை கரெக்டாக கணக்கு வச்சு கணக்கு வாங்கிக்குவாங்க. ரேஞ்சர் சிதம்பரம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். அந்த காசை வச்சு நம்ம கோர்ட்டு செலவை சமாளிச்சுக்கலாம், மாதம் எப்படி ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், இதை வச்சு நம்ம ஒரு மாதிரி கேஸை நடத்திக்குவோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் கோயம்புத்தூர் போய் கன்சர்வேட்டரை பார்த்து sathiyamangalam ரெகுலர் டியூட்டிக்கு சிதம்பரம் சாரை போடுங்க, அப்போ தான் எங்களால் கேஸ் நடத்த முடியும். சாம்ராஜ்நகருக்கு அடிக்கடி யாரோ ஒருத்தர் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அங்கே இருக்கிற டிசிஎஃப் ஸ்ரீனிவாசுக்கு ரேஞ்சர் சிதம்பரம் வந்து சொன்னார்னா அவர் எங்களுக்கு சில உதவியெல்லாம் பண்ணித்தர்றாரு, கொஞ்சம் இந்த வழக்கை வேகமாக நடத்துறதுக்கு அவர் உதவி பண்ணார்னா வசதியாக இருக்கும், அதனால் ரேஞ்சர் சிதம்பரத்தை sathiyamangalam ரெகுலர் போடுங்கிறாங்க. இதைத் தொடர்ந்து sathiyamangalam ரெகுலர் டியூட்டிக்கு ரேஞ்சர் சிதம்பரம் வர்றாரு. வந்த உடனே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஒரு ஆறுலேருந்து ஏழு டன் சந்தனக்கட்டை எங்கேருந்து கடத்தப்பட்டதை பிடிக்கிறாரு. ஒரு பதினஞ்சு பேரை பிடிச்சி அவங்க எல்லாம் கைது பண்ணிடுறாரு. இப்படி ரொம்ப வேகமாக இவர் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருந்த நேரத்தில் தான் எதிர்பாராத விதமாக வீரப்பன் குண்டேரிப்பள்ளம் டேமில் சிதம்பரத்தை சந்திக்கிறாரு. ரெண்டு பேருக்கு இடையில் நடந்துகிட்டு இருந்த வாக்குவாதத்தினுடைய முடிவில் ரேஞ்சர் சிதம்பரம் சுட்டுக் கொல்லப்படுறாரு. இந்த வரலாறுகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ரேஞ்சராக இருந்து ரிட்டையர்டான சிவமல்ல பார்க்க போகும்போது அவருடைய மூளையினுடைய ஒரு பின்பகுதியில் கட்டி இருந்து அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணிட்டு மருத்துவமனையில் இருந்தார். நான் ஃபோன் பண்ணோன்னே இன்னொரு மூணு மணி நேரத்தில் நான் வீட்டுக்கு வந்துடுவேன், எனக்கு ஃபோன் பண்ணுங்கனாரு. அதே மாதிரி இரவு ஒரு ஆறரை மணிக்கு ஃபோன் பண்ணும்போது வீட்டுக்கு வாங்கினார். நான் வீட்டுக்கு போனேன். டாக்டர் யார்கிட்டையுமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு இருக்காரு. இருந்தாலும் நீங்கள் ரேஞ்சர் சிதம்பரத்தை பற்றி கேட்டதுனால நான் உடனே உங்கள்கிட்ட பேசுகிறேன். இந்த காட்டுக்குள்ளே இன்றைக்கி ஆண் யானைகள்னு கொஞ்சம் மிச்சம் இருக்குது அப்படின்னா அதை காப்பாற்றின பெருமை தமிழ்நாடு ரேஞ்சர் சிதம்பரத்துக்கும் சாம்ராஜ் நகர் D C F ஸ்ரீனிவாஸ் சாருக்கு தான் பொருந்தும். இந்த ரெண்டு பேரும் கூடலூர்லேருந்து குண்டல்பேட்டை வரைக்கும், கிழக்க பவானி வரைக்கும், வடக்கு பக்கமாக மாதேஸ்வரன் மலை வரைக்கும் இருந்த காடுகள் முழுமைக்கு சுற்றினாங்க. அங்கிருந்த அத்தனை கடத்தல்காரர்களை பற்றிய தரவுகளையும் எடுத்து அவங்களையெல்லாம் கைது பண்ணாங்க. அந்த காலகட்டத்தில் கோரமடுவு தொட்டிங்கிற அந்த ஊரில் ஒரு முந்நூறு குடும்பம் இருக்கும். அது மாதிரி மூணூர், குள்ளூர், புளிஞ்சூர், கோழிப்பாளையம், இந்த மாதிரி இந்த முந்நூறு குடும்பத்துலேயுமே பெரும்பாலானோருடைய தொழில் சந்தனக்கட்டை கட்டுறது, யானை தந்தம் வெட்டுறது தான். இப்படி யானை தந்தத்தை வெட்டி எடுத்துகிட்டு வந்து வீட்டிலேயே வச்சுருப்பாங்க. யாராவது ஒருத்தர் காரில் போய் நின்று இந்த ஊரில் யானை தந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் போதும், ஒரு பதினஞ்சு பேர், ஒரு பத்து வயசு பையன்லேருந்து எண்பது வயசு கிழவன் வரைக்கும் ஆளுக்கு ஒரு தரத்தை கொண்டு வந்து ரெண்டாயிரரூவா கொடுங்க, மூவாயிரரூவா கொடுங்கன்னு சொல்லி விற்பாங்க. பகிரங்கமாகவே பகலில் யானை தந்த விற்பனை இந்த கோரமடுவு தொட்டி, கோழிப்பாளையம், புளிஞ்சூர்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் டியூட்டிக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஜாயிண்ட் ஆப்ரேஷன் வச்சு அந்த யானை தந்த கடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சாங்க, வேட்டையும் குறைச்சாங்க. இன்றைக்கி இந்த காடுகளுக்குள்ளே கொஞ்சம் யானைகள் உயிரோடு இருக்குன்னா அதுக்கு காரணம் ரேஞ்சர் சிதம்பரமும் D C F Srinivasan தான். அவங்க இல்லைன்னா முழுக்க யானையே இல்லாமல் அழிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இங்கே வேட்டைக்காரங்க அதிகமாக இருந்தாங்க. இதையெல்லாம் கட்டுப்படுத்தின இந்த ரெண்டு பேருக்கும் உயிருக்கு யமனா அமைஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்தேகவுடா ரங்கசாமியினுடைய கொலை தான். சுற்றுச்சூழல் பற்றிய போதிய விழிப்புணர்வும் காடுகளை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணமும் பெரிய அளவில் மக்கள்கிட்ட இல்லாத அந்த காலகட்டத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுலேயே ரேஞ்சர் சிதம்பரமும் D C F ஸ்ரீனிவாசும் காடுகளையும் காட்டு உயிர்களையும் காப்பாற்றணுங்கிற அக்கறையில் செயல்பட்ட அதிகாரிகள் அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியிருக்கு. வீரப்பன் தொடர்பான விவகாரத்திலும் சில யானை வேட்டைக்காரர்களிடமும் சந்தன கடத்தல்காரர்களிடமும் கொஞ்சம் கடுமையாக நடந்திருக்காங்க அப்படிங்கிறதும் கண்கூடாக தெரியுது. வீரப்பன் குடும்பத்தினர் மற்றும் வீரப்பன் அவர்களுடைய ஊரைச் சேர்ந்த ஐந்து பேரை கைது செய்து பொய் வழக்கு போட்ட காரணத்தினால் ரேஞ்சர் சிதம்பரம் கொல்லப்படுகிறார். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு சம்பவத்தில் D C F ஸ்ரீனிவாசன் கொல்லப்படுறாரு. இவங்க ரெண்டு பேருடைய கொலைக்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சது என்ன பார்த்தீங்கன்னா கோரமடுவு தொட்டியை சேர்ந்த முத்தேகவுடா ரங்கசாமி அப்படிங்கிற இந்த ரெண்டு பேருடைய கொலை தான் மையமாக அமைஞ்சிருது. அந்த கொலையின் பின்னணியில் தான் இவங்க ரெண்டு பேரும் நெருங்கி வர்றாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறாங்க. கர்நாடக வனத்துறை அதிகாரி அந்த காலகட்டத்தில் செய்தி உதவிக்கு கைமாறாதான் அவர் பிடிச்சி கொடுத்த அஞ்சு பேர் மேலேயும் ரேஞ்சர் சிதம்பரம் கேச போடுறாரு. அதன் பலனாக சிதம்பரமும் சுட்டுக் கொல்லப்படுறாரு. இந்த அஞ்சு பேரை கைது பண்ணி சிதம்பரத்திட்ட ஒப்படைச்ச காரணத்துக்காக அடுத்த சில ஆண்டுகளில் D C F ஸ்ரீனிவாசம் கொல்லப்படுறாரு. அடுத்த வரலாறு வீரப்பனருடைய வாழ்க்கையில் எங்கே போகுது, எப்படி போகுதுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.